நைட்டு உன் கூட தூங்கிட்டு பகலில் நான் போயிடுவேன். அப்ப நீ என்ன செய்வ?
அப்ப நான் வந்துருவேன்.
தலைவட்டா
தம்பி பெட்டி மடுவு.
பெட்டி படுது
ஏய்
ஏய் பி யா தும் தாம்.
அடே பிள்ளத்தி முத்து சப்போர்ட் பண்ணிடலடா, ஒரே எத்துத்தே நெஞ்சில முறிஞ்சு போவோம். அப்புறம்
நெஞ்சாலும் முடிஞ்சாலும் பரவாயில்ல,
அது முறிய கூடாது. மருதமணி,
மருதமணின்ற அவன் மணி அத்தனை இருக்க.
ஏய் ஏண்டி என்னடி இது குரல் மயில்?
அப்பா லாரி லாரி உள்ள திருப்பி விடுப்பா. அப்படியே ஒரு திருப்பு திருப்பு, இந்த கேமரா பக்கம் திருப்பு. கண்டெல்லாம் தங்க பாண்டியெல்லாம் எங்க ஓரா இருக்காப்பா? நீ எல்லாம் மாலை ஓட்டுட்டு கப்பலிங்க நோங்குற. ஏய் தங்க பாண்டி,
ஏய் விஜி,
ஒழுங்கா கோயிலுக்கு போயிட்டு வந்து கப்பலிங்க நோங்கு.
உனக்காக நான் சாக்கியை ஏற்றுவேன்.
நீ சாக்கி ஏத்து, நான் டயரா மாட்டுறேன். சாக்கி ஏத்துனா டயர் தூக்கி மாட்டணும்ல, மாட்டணும்ல.
ராதா
மத்தியில் ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்க?
அப்படியா தம்பி, நீங்க தான் ஓனர்.
என் சொந்த வண்டி 8.5 லட்ச ரூபா வண்டி.
என்னங்க என்ன குசு குசுன்னு பேசிக்கிறீங்க?
ஏய் வண்டி ரோடு வரைக்கும் 8.5 லட்ச ரூபா. ரெண்டாவது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணியிருக்கேன்.
என்ன தம்பி செய்யறது, உன் தலையெழுத்து. அவ்வளோ பணம் போட்டு வண்டி வாங்குற, ஆனா டிரைவிங் பழகாம விட்டுட்டே வண்டி.
டேய் எந்திரிச்சு போடா.
தலைவா
டேய் முத்து எந்திரிச்சு போடா.
போடுறா போடுறா,
டிரைவிங் பழகாம விட்டுட்டே வண்டி பணத்தை கட்டுற, வண்டியை ஓட்டுறது நானா இருக்கேன்.
மாடு சுத்து மாடு போடுறா, மாட்டை புடி, கைத்த பிடிக்காத.
மாட்டிக்கிட்டேன். ஏன் இங்க வா. எனக்கு டிரைவிங் தெரியாது, வண்டி ஏன் வண்டி சாவி கொடுத்தா தானே போடுவேன்.
அப்புறம் வண்டி அங்கேயே நிப்பாட்டவா? சாவி எதுக்கு? நான் தள்ளிக்கிட்டே இருப்பேன். ஏவியும் பாதி பின்னாடி தள்ளி விட்டு நான் வண்டியை
ஐயோ
அண்ணே வண்டி புகை தெளிச்சுன்னா என்னண்ணே பண்ணுவ?
அப்படியே ஃபர்ஸ்ட் கயிறு போட்டு அப்படி மெதுவா உருட்டு அப்படி பாட்டிடுவேன்.
இப்ப மாட்டினாண்டா. ஏய் இங்க வாடி.
ஏய், இங்க ரெண்டு பேரும் இருக்கு, அங்க போயிடு.
ஏய் ஏய் போடா
இங்க ரெண்டு பேரும், ஒண்ணுக்கு ரெண்டு பேரும்.
போடா. இப்படி ஒரு தொண்டையா தாள் சிறுநாய் மாதிரி இருக்கேன்.
ஐயோ அடிச்சுக்காங்க,
வா
போ போ போ.
விஜி, நான் வரும்போது நீ ஃபஸ்ட் நைட்டில் என்ன ஓட்டு படுத்து கிடப்ப?
ஒண்ணுமே போடாம முன்
செத்துருவீங்க அதோட ரெண்டு பையனும்.
இங்க ஒரு டீ கொண்டு வந்து எந்திரிச்சு பாக்குறாங்க வர இவங்க ரெண்டு பேரும். இவன் தாண்டா தமிழே. வா
போ போ போ.
அண்ணே, முத முதல்ல உன் குழந்தையாவை நான் கல்யாணம் பண்ண போறேன்.
தம்பி கல்யாணம் பண்ணு பண்ணு, கல்யாணம் பண்ணு.
உன் ஆசீர்வாதம் லைஃப் வரைக்கும் எங்களுக்கு வேணும்.
ஐயோ, என் பைப்பு உங்களுக்கு எப்பயுமே கிடை.
பைப்பா
உங்க
இரு, இரு வா.
பா பா பா. அதான் தாயே புண்ணியவதி.
நீ குனிஞ்சிருவியாடி?
நல்லா குனிந்தா
ஐயோ
ஏய், அங்கே போகாத, தனிட்டாங்க அத்துருவேன்.
நீங்க தான் ஆசீர்வாதம்.
ஐயோ,
அண்ணே, ஏய், எங்களை ஆசீர்வாதம் பண்ணி உன்னை மாதிரி குழந்தை பிறக்கணும் நேர்ந்துக்கு வேண்டிக்கிறாத, அரைஞ்சு விடுவேன்.
இல்ல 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 இல்ல.
அண்ணே ஆசீர்வாதம் பண்ணி.
ஐயோ.